என்ன செல்வா இங்க நிக்கிற? என்ன உமாவை கூட்டிட்டு பர்ச்சேசிங்க வந்தா?
அட நீ வேற வர்க்கீஸு, அவ சண்டை போட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை அம்மா கேட்டு போயிட்டா, இன்னும் வரல.
என்ன என்ன செல்வா சொல்லியா? சண்டை போட்டுட்டு போயிட்டாளா? ஏன் என்னாச்சு?
அதா அது ஒரு பெரிய கதை. ம் நீ என்ன நீ என்ன இந்த பக்கம்?
தெரிஞ்ச ஒருத்தர் வரேன்னு சொன்னாரு, அதான் அவரை பார்த்துட்டு போறேன்னு வந்த செல்வா. ம் போ, நீ ஃபர்ஸ்ட் போய் உமாவை போய் கூட்டிட்டு வா.
என்னடே அவ அவளுக்கு பாட்டி என்கிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டா, இனி நானா போய் கூப்பிடணும்?
நீ ஏதாவது தப்பு பண்ணிருப்பா, அதுக்கு தான் உமா திட்டிருப்பா. ஆ மற்றபடி உமாவுக்கு பக்கத்துல இதெல்லாம் நியாயம் இருக்கதான் செய்யும். என்ன கீதா கிட்ட பேசுனியோ?
எப்படி வர்க்கீஸு, எப்படி கரெக்டா கேட்டுட்டா?
ஆமா, கீதா கிட்ட பேசுறது தான் உமாவுக்கு பிடிக்கவே செய்யாது. அவளுக்கு பிடிக்காததை நீ மறுபடி மறுபடி பண்ணும்போது உன் மேல கோவம் தான் வரும். வேற என்ன, சந்தோஷமா படுவா?
பின்ன என்னடே, கீதா வந்து கூட படித்த ஃப்ரெண்டு, அவளையும் திட்ட முடியல. உமாவும் பொண்டாட்டி, அவளையும் திட்ட முடியல. ரெண்டு பேரும் பக்கத்துலேயே மாட்டிட்டு நான் தான் கஷ்டப்படியேன்.
ஒண்ணுல உமா கிட்ட சொல்லி புரியவை, இல்லைன்னா கீதா கிட்ட பேசுறதை விட்டுரு. ரெண்டுல ஒண்ணு பண்ணு, அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
என்ன வர்க்கீஸு தத்துவம் எல்லாம் பேசியா?
ஆமா செல்வா, நான் சொல்றது என்னமோ உண்மைதான். எல்லாருக்கிட்டையும் நம்ம ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைச்சா நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே ஜெயிக்க முடியாது. கொண்டாட்டிட்ட மட்டுமாவது கொஞ்சம் தோத்து போகணும், அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் பாரு.
ஆமாடே, அது என்னமோ கரெக்டு தான்.
ம் வந்துச்சா பிரச்சனை?
அவனை கண்டுட்டா இல்லையா, இனி நம்மள கண்ணுக்கே விழாது இவளுக்கு. என்ன செல்வா, நினைக்கவே இல்ல. என்ன?
ஆ அவ அம்மா வீட்டில் நிக்கிறா, வருவா.
ஓ, அன்னைக்கு சண்டை போட்டு போனது பத்தியா, இன்னும் வரலையோ?
வருவா வருவா, போய் கூப்பிடணும் கீதா. என்ன என்ன நீ இந்த பக்கம்?
கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்து செல்வா, அதனால தான் வந்தேன். நான் உன்னை நினைக்கவே இல்லை. செல்வா, எனக்கு நிறைய திங்ஸ் வாங்கிட்டேன். கொஞ்சம் தான் ஸ்கூட்டில வச்சு கொண்டு வர முடியும். கொஞ்சம் தெரியும் வீட்டில் கொண்டு வச்சுக்கிறியா? அடி பாவி, இன்னும் ஒண்ணுமே வாங்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ளால அவங்ககிட்ட வீட்டுல கொண்டு வச்சிருவியான்னு கேக்கியா?
அது இல்லை கீதா, நான் நீ ஆஃபீஸுக்கு போக வேண்டியது இருக்கு, நான் இப்போ வீட்டுக்கு போகலை பாரு.
ஓ அப்படியா?
ம், சரி வர்க்கீஸ் அண்ணா, அஹ், நீங்க என்னோட பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு போறீங்களா? நான் செல்வா கூட அவனோட ஆபீஸ் போய் பார்க்கணும், போயிட்டு வரேன்.
இல்ல கீதா, நானும் இப்போ வீட்டுக்கு போகல. எனக்கும் ஒருத்தர் வர வேண்டியது இருக்கு, அவருக்கு வீட்டுக்கு தான் போகணும். நான் இப்போ வீட்டுக்கு போகல.
ம்ம். என்னத்த பொம்பளை அவ, அவ்வளவு தூரம் சொன்ன பிறவும் இவளுக்கு செல்வா கூட போகணும். ஆ ஆ என்னதான் ஃப்ரெண்டோ. ச்சே, ஏன் வீட்டுக்காரருக்கு நீ வேற வேலை கேட்டுச்சுன்னு சொன்னியே செல்வா, அந்த ஆபீஸ் வந்து பார்க்கலாம்னு நினைச்சேன். ம் முடிய மாட்டேங்குதே.
ஓ அப்படியா? அஹ், சரி கீதா, அஹ், நான் அப்புறமா பார்க்குறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. வா வர்க்கீஸு, வா போலாம்.
ம் வா செல்வா.
செல்வா ஒரு நிமிஷம்.
என்ன கீதா?
அதான் உன்னோட தங்கச்சி ரேவதி வந்திருக்கா, தெரியுமா?
அப்படியா? தெரியாது கீதா, வீட்டில் போய் பார்த்தா தான் இனி பார்க்கணும். சரி கீதா, நான் வரேன்.
ம் சரி செல்வா, பாய்.
வா செல்வா, போலாம்.
நல்லா பேசுவான், இன்னைக்கு என்ன கண்டுக்க போறான்? ஏதோ டென்ஷன்ல இருக்கான்னு நினைக்கிறேன், அதான் முகமே வாடி போனான், என்னன்னு தெரியல. சரி வா, நம்ம வாங்க வேண்டிய சாதனத்தை வாங்கிட்டு கிளம்புவோம் கீதா. ஆ சரிக்கா வாங்க. அவன் சும்மா இருந்தாலும் இவன் அவனை சும்மா இருக்க விட மாட்டான். ம், ம். கல் நெஞ்சக்காரன் பொண்டாட்டி வந்துட்டாளே அவி அம்மைய வீட்டுக்கு, அவளை போய் பார்ப்போம் எடுப்போம் போய் கூப்பிடுவோம், ஒரு இது கிடையாது. நான் வந்ததுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இருக்கேனே, ஒரு ஃபோன் கூட பண்ணல. வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. ம் பார்க்கலாம் நீ எப்ப ஃபோன் பண்ணியா நீ. டென்ஷன் ஆகுது எனக்கு அப்படியே. டென்ஷன் ஆக டென்ஷன் ஆக ஐயா சாப்பிடணும், இப்பதான் ஹெல்த்தியா சட்டை போட முடியும். சாப்பிடியே. உமா. என்னம்மா? மீன் கடைக்கு போயிட்டு வரேன். இந்த தோசையை சாப்பிடு, சோறு செய்து தான் வச்சிருக்கேன். வேணும்னா ஒரு முட்டையும் பொரிச்சு சோறும் சாப்பிடு. நான் வரது கொஞ்சம் லேட் ஆவேனா? ஏம்மா எங்க போயிட்டு வர்றீங்க? பேங்குக்கு போயிட்டு தான் வருவேன், கொஞ்சம் லேட் ஆகும். சரியா? நீ எடுத்து சாப்பிடு வேணும்னா. சரிம்மா. உன் வீட்டுக்கார ஃபோன் பண்ணா எப்படி? இல்லம்மா, ஒரு ஃபோன் கூட பண்ணி நீ எப்ப வருவா, வீட்டுல போயிட்டியா என்ன யாது ஒண்ணுமே கேட்கலம்மா. அப்ப நான் எப்ப வருவேன்னு தானே இருந்திருக்கியாவ? என்னட்டி என்ன உளறியா? ஐயையோ இல்லம்மா, ஃபோன் பண்ணாவ ஃபோன் பண்ணாவ. ஆ இன்னைக்கு சாயங்காலமே வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாவம்மா. ஓ அப்படியா, சரி சரி நீ சாப்பிடு. சரிம்மா போயிட்டு வாங்க. ம்ஹும். நம்ம என்னதான் புகுந்த வீட்டுல அவமானப்பட்டாலும் அத பிறந்த வீட்டுல சொல்லதுக்கே வாய் கூசுது. ம்.
ம், இதுலயும் அவனோட அருமை பெருமையில தான் பார்க்க வேண்டியதாட்டு இருக்கு. ஏதோ வீராப்புல கிளம்பி வந்துட்டோம். கல் நெஞ்சக்காரன் கூப்பிடவும் வரல, போனும் பண்ணல. பாப்போம் எவ்வளவு நேரம் இருக்கியானி. உமா, உமா, என்ன நாலு முடிக்க சத்தமா இருக்கு? வசந்தி அக்கா, ஏ உமா அக்கா, உள்ள வாங்க. வாங்கக்கா வாங்க. என்ன உமா, வீட்டுல நல்ல சாப்பாடு போல இருக்கு, வந்தோன்னு தட்டும் கையுமாவே இருக்கா? ஆமாக்கா, சாப்பிட்றியலா? வேண்டாம் வேண்டாம். ம், உங்க அம்மா எங்க? அம்மா மீன் கடைக்கு இப்பதான் போனாவ. உட்காருங்க. என்னக்கா ஒரு போனு கீனு ஒன்னும் பண்ணாம வந்திருக்கிறிய, என்ன முக்கியமான விஷயமா எப்படி? ஆமா உமா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதான் உன்னை கையோட பார்த்து கூட்டிட்டு போலான்னு வந்தேன். நீங்க என்னதான் சொன்னாலும் அவிய வந்து கூப்பிடாம நான் வரவே மாட்டேக்கா. அவங்களா வந்து என்ன கூப்பிடணும், அப்பதான் வருவேன். அதெல்லாம் ரெண்டாவது. நெய் ரேவதி வந்திருக்கா பாத்துக்க. வந்துகிட்டு அவங்க அம்மாக்காரிட்ட என்னெல்லாம் சொல்லி எடுத்து அழுதெல்லாம் என்னன்னு கரெக்டா தெரியல. ஆனா கடைசியா சொல்லி அழுவ பாரு, வீடு யாருக்கு பேர்ல இருக்கு, வீட சொத்தை எழுதக்கு சொல்லி பாரு. என்னக்கா சொல்றிய, சொத்தை எழுத சொல்றாளா? ஏன் திடீர்னு? அவ மாமியார் வீட்டுல அவ கொடுமைப்படுத்தியாலாம் எடிக்கான்னு இவ தள்ளிட்டு வந்து புலம்பிக்கிட்டு தெரியலையா, அது அவ பிரச்சனை. ஆ, நம்ம சொத்தை பிரிக்க சொல்லியா, அதுல அவளுக்கும் பங்கு கேட்கான? பங்கு கேட்காளா? அது எப்படி கொடுக்க முடியும்? அதான் எல்லாம் கொடுத்து தானே அனுப்பியிருந்து, மறுபடியும் எதுக்கு? அதனாலதான் உமா உன்னை பார்த்து கையோட கூட்டிட்டு போலான்னு வந்தேன். ஆ, நான் ஒருத்தி பேசினா எடுபடுமா சொல்லு? வா உமா போலாம். வாரேங்க. என்னத்த என்ன நினைச்சிட்டு இருக்கேளோ ஆத்தாளம் மூலம்? வாங்க. அது செல்வா வந்து கூப்பிட்டாதான் வருவேன்னு சொன்னா. செல்வா வந்து கூப்பிட்டா என்ன, கூப்பிடலன்னா என்ன? கொஞ்ச நேரம் கூட நம்ம லேட்டா போகணும்னு நினைச்சிடுங்க. உங்க வீட்டுக்காரனை இழிச்சவாயி, என் வீட்டுக்காரனா இழிச்சவாயி, ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கச்சிக்க பேர்ல சொத்தை எழுதி வச்சிருவானுவ. ஆமா உமா, போற போக்க பார்த்தா அப்படிதான் இருக்கு. வாயா. வாங்கக்கா, உடனே போவோம். இருங்க, நான் போய் கிளம்பிட்டு வந்துடுறேன். சரி, நீ கிளம்ப தானே போறா? தா தோசை நானா சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்தாங்க சாப்பிடுங்க. என்னண்ணா ஏமே இப்படி பாக்கிய? ஆனா நீங்க எல்லாம் ஒரு ஆளுதான். ஆ, அங்க சொத்தே கை மீறி போக போகுது. அந்த நேரம் கூட சாப்பாடு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னம்மா உன் சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். பரவாயில்ல சாப்பிடுங்க, நான் கிளம்பி வாரேன்.
ம் சும்மா சொல்லக்கூடாது. இழுவைக்கு இங்க நல்லா சாப்பாடுதும் போல. கொஞ்சம் பூசினாப்புல ஆயிட்டாலே. ம் தோசையும் நல்லா முறுமுறுன்னு சுட்டிருக்காவ. தின்னுட்டு கிளம்புவோம். அங்க போயிட்டு என்னெல்லாம் பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு தெரியலையே. ம் சரி, எதனால தின்னுக்கிட்டு போவோம். சண்டை போட வேண்டியது பறைய இருக்கு இல்லையா? இழுவ கொஞ்சம் மெதுவாவே வா. வாரேன் வாரேன். ம் தோசை அழகா இருக்கே. இழுவைக்கு அம்மா வரட்டு கேட்கணும், எத்தனை கப் அரிசிக்கு எத்தனை கப்பு உளுந்தனி. அழகா மறுமறுன்னு சுட்டிருக்கவன். ம் நம்மளும் சுடுவோமே. தூக்கி எறிஞ்சா தலையில படியுமே அந்த போடுவோம். காட் அவுட்டு சூப்பரா சுட்டுருக்கு. ஆ okay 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 okay. யாருக்கா? கம்பெனி போனு, நீ வா. ஓகே, எனக்கு இன்னைக்குள்ளெல்லாம் வட்டி பணம் வந்தாகணும். ஓகே. எக்க யாரு நீ? அட நீ வான. சரி சரி வள்ளி, வை வை வை. நேரம் கட்ட நேரத்துல ஃபோன் பண்ணி வட்டி பைசா போட்டு விடாது லேட் ஆவானே. ச்சே. எக்கா வாங்க போவோமா? உங்க அம்மா இன்னும் வரல இல்லையா? சொல்லண்டாமா? சொல்லிட்டு போறது முக்கியமா சொத்து முக்கியமா? வாங்கக்கா. வா பின்ன வா போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.